நம்பிக்கை இல்லாதவங்களை விட அவன் எவ்வளவோ பெட்டர் ஏன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கான் அவன் அவன் பல படிகளை கிடக்கணும்னாலும் கடவுளை நம்பி தான் அவன் கேட்கிறான் அவன் உங்ககிட்ட எங்கிட்டயும் வந்து கேட்கல கடவுளை நம்புறான் என் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுங்க அதுவே ஒரு வசந்த நிலை தான் இதை பகவத் பகவத்கீதையில இதை ரெக்கக்னைஸ் பண்ற கிருஷ்ண பரமாத்மா அவர் என்ன சொல்றார் சதுர்விதா பஜந்தே மாம்ன்த்தசு அதாவது பரதகுலத்தில் சிறந்தவனே அர்ஜுனா நாலு விதமான ஜனங்கள் என்னை வழிபடுகிறார்கள் ஒண்ணு துன்பத்தில் இருக்கிறவன் ரெண்டு ஒரு என்ன இதை புரிஞ்சுக்கணும் இந்த உண்மையை நாம் அறிய வேண்டும் அப்படின்ற துடிப்பு உள்ளவன் மூணு ஆசைகளை உடையவன் அதாவது பொருளாசை அந்த ஆசை இந்த ஆசை இந்த மாதிரி உடையவன் விட்டவன் எல்லாத்தையும் உணர்ந்து விட்டவன் இந்த நான்கு விதமான மனிதர்கள் என்னை வழிபடுகிறார்கள் அப்படின்னு சொல்றார் அவர் அதாவது துன்பத்தில் இருக்கிறவன் அந்த துன்பம் விலகணமே என்று கடவுள வேண்டிக்கிறான் அவன்தான் சொல்லியிருக்கு அடுத்தது யக்ஞாசு வருது நியாயமா அது வரணும் பட் ஸ்லோகத்துல இரண்டாவதாவே வருது அப்படின்னு தயானந்த சரஸ்வதி சுவாமிகளே சொல்லியிருக்காரு அடுத்து அர்த்தார்த்தின்னா பொருள் ஆசை உடைய பொருளுக்க ஜிங்யாசு ஞானத்தை அடையணும்ன்ற ஆசை உள்ளவன் அதுக்காக முயல்கிறவன் ஒன்னு ஞானத்தை அடைஞ்சு ஆனா அந்த முயற்சி இருக்கு அவங்கிட்ட அடுத்தது ஞானி இந்த ஞான பேரும் என்னைக்கு வழிபடுகிறார்கள் அப்படின்றது அவர் சொல்றார் அதனால அதுக்கு ரெக்கக்னிஷன் இருக்கு ஆனா அவளை பத்தி என்ன சொல்றாரு அனைவருமே நல்லவர்கள் தான் சுகிரதோர்ஜு அதாவது அவர்கள் அனைவருமே நல்லவர்கள் தான் நல்ல மனமுடையவர்கள் தான் பணத்துக்காக கேக்குறவன் பக்திக்கா இல்ல அதுக்கும் பதில் இருக்கு அடுத்த ஒரு ரெண்டு ஸ்லோகத்தில் அது வருது பகவத்கீதையிலேயேதையும் சொல்லிருக்கு உதாராக சர்வ ஏவை தேவ ஆத்ம ஐவமே மதம் ஆஸ்திதா சகி யுக்த ஆத்மா மாமேவ அனுத்து மாம் அதாவது இந்த நாலு பேருமே ஒசந்தர் அலுல இருக்கிறவங்கதான் ஆனா அதுல ஞானி எனக்கு மிகவும் பிரியமானவன் அவன் திடமான மனதுடன் அவன் என்னையே அடைந்து விடுகிறான் எனக்கு மிக அருகில் இருக்கிறான் அப்படின்னு ஞானியை தான் அங்க வசதிய சொல்லிருக்கு நான் ஒண்ணு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கறதுக்கு ஆசைப்பட்டேன் இங்க வரல நம்ம புள்ள ராமசபு படிப்புக்காகத்தான் ட்ரான்ஸ்பரே வாங்கிட்டு வந்தேன்

எல்லாருமே சேர்ந்து இருக்கிற டைம் ரொம்ப குறைச்சல் கூட்டு குடும்பம்னு பேர் தானே தவிர இந்த ரூம் கதவை சாத்திட்டா நாம தனி குடித்தனம் தானே இங்க பாரு நாம ரூம் கதவை சாத்திட்டோம் இப்ப நமக்கும் மத்தவாளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே இந்த பிரைவசி நமக்கு போதாதா ராஜி யாரு நந்தனா மணி அண்ணா ஆஹ் டிவில பழைய ராமலீலா படம் போடுறானோ அது ரொம்ப நல்லா இருக்குமா அப்பா உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டா அவ ரூம்ல லைட் எரியுது பேச்சு குரல் கேக்குறது இன்னும் தூங்கல போல இருக்கு அவளையும் கூப்பிடு எல்லாரும் ஒன்னா உட்காந்து படம் பாக்கலாம் ரொம்ப நாள் ஆச்சுன்னு கூப்பிடுறா ரெண்டு பேரும் வாங்க கதவு தரங்க சீக்கிரம் வாங்க வரும் வரும் பெருசா பிரைவசி பத்தி வாழ்க்கையே பேசினாலே ராமலீலா பாக்கலாம் வாங்க

மாமி நான் வரலன்னு கண்டிப்பா கோச்சுப்பா ஆமா என்ன பண்றது ஹலோ பருவத மாமியா எல்லாம் நல்லபடியா நடந்ததா அசோக் சொன்னா பா வேணுங்கிறது போட்டுக்கப்பா சொல்லுங்க அவா காலம்பரி ஏழு மணிக்கு வந்துருவா ஓ வாங்களே ஓ பத்து மணிக்கு வரலா கல்யாணத்தை பத்தி விசாரிக்கணுமா சரி வாங்கோ சொல்லிட சொல்லிரு இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளே போன் பண்ணுவான்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சொல்லிடுறேன் அதுக்குள்ள காலம்பர் ஐயரும் பர்வத மாமியும் வரா கல்யாணத்தை பத்தி விசாரிக்க விசாரிக்கிருப்தியா சாப்பிட்டியாப்பா ஏன் மாமி இப்படி கேக்குறேன் என்ன நீ எப்போ இது மாதிரி கேட்க மாட்டியே ஏன் கேட்ட திருப்தியா சாப்பிட்ட மாமி எனக்கு என்னமோ தோன்றத இதுதான் நான் இந்த ஆத்துல உங்க கையால சாப்பிடுற கடைசி வேலை சாப்பாடு என்னப்பா இப்படி எல்லாம் பேசுற நான் பரிமாறு நீ சாப்பிட கடைசி சாப்பாடா இனிமே நீ இந்த ஆத்துல இருக்க மாட்டியா நீங்க அந்த மாதிரி நினைச்சுங்களா ஏன்பா உனக்கு ஏதாவது ஆயிடும் தோன்றதா அப்படிலாம் இல்ல மாமி ஆனாலும் அது உடம்புக்கு தானே ஆன்மாவுக்கு தான் என்னைக்குமே அழிவு இல்லையே அப்புறம் ஏன் பயப்படுறாள் ஐயோ அப்படி எல்லாம் உன் வாயால சொல்லாதப்பா ஏன் ஆயுசுக்கும் நான் என் கையால உனக்கு பரிமாறணும்னு நினைக்கிறேன் எப்பவும் அந்த பாக்கி எனக்கு வேணும்பா நம்ம மனசுல தோன்ற சின்ன சின்ன ஆசைகளுக்கெல்லாம் பாகியம்ங்கிற பெரிய பேரை நாம கொடுக்க கூடாது மாமி என்பா ராத்திரி வரையில இந்த ஆத்த விட்டு எங்க போயிடாதாப்பா அப்புறம் நானும் சரியா பாத்துக்கலேன் பா உங்க மேல விடுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் முருகா முருகா என்ன மாமி ஐயா அம்மா வராங்க கார் ஏர்போர்ட் போயிருச்சா கிளம்புற மாமி அம்மா அப்பா வராங்க இந்த பிள்ளை எங்க போச்சுனே தெரியலையே எங்க போறான்னு சொல்லாமே போயிடுறானே ஈஸ்வரா வாங்க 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 மாமி வாங்க மாமா மாமி பிரயாணம் சௌரியமா இருந்ததா நாங்க என்ன ட்ரெயின்லயா போயிட்டு வரோம் நாங்க ஃபிளைட்லயே போயிட்டு பிளைட்லயே வரோம் பாருங்க நான் மாமி கேக்கிறேன் சீமந்தம் எல்லாம் நடந்ததா அசோக் போயிருந்தானா சீமந்தமா நல்லபடியா நடந்தது அசோக்கும் போயிட்டு வந்தான் பர்வத மாமி போன் பண்ணா மாமா

முதல்ல பர்வத போன் பண்ணி சீமந்தோலா எப்படி நன்னா நடந்ததான் கேட்டுறணும் இல்லன்னு வச்சுக்கோங்களேன் இதையே சாக்கா வச்சிருந்து நம்மளை பாக்கும்போதெல்லாம் ஏதாவது சொல்லிண்டே இருப்பாங்க ஹலோ பர்வதம் ஆஹ் நான் தான் பேசுறேன் நல்லபடியா நடந்ததா ஆ சொன்ன மாமி சொன்ன இப்பதான் உள்ள வந்து ஏறின உடனே தான் போன் பண்றேன் பேஷா நடந்தது என்ன சாப்பாடு தெரியுமா நீ இல்லாததான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் பசு நம்ம சொந்தக்கார எல்லாரும் வந்திருந்தா சீமந்தமும் ரொம்ப நல்லா முடிஞ்சது அப்புறம் என்ன நான் நேரடியா வந்து பேசுறேன் ஓகே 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 வச்சுட்டா என்னவா என்ன சொல்றா ரொம்ப நன்னா நடந்துதா சீமந்தோம் எல்லாரும் வந்திருந்தாளாம் நாம ரெண்டு பேரும் வரலன்னா பெருசா குறைப்பட்டுண்டா நமக்கு பதிலாதான் அசோக் போனானே என்னவோ கொறைப்பட்டுக்கறதெல்லாம் நிஜமோ பொய்யோ யாரு கண்டா நீங்க பாருங்க நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கோ நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் இந்த அசோக் எங்க பார்ப்போம் ஹலோ டே அசோக் எங்கடா இருக்குன்னு எங்க இருந்து பேசுற அசோக் அங்கே எதுக்குடா கூட வேண்டா நாங்க வெளியூர் போயிருக்கோம் தெரியுமா இல்லையா திரும்ப ஆத்துல இருக்க வேண்டாம் சொல்லிட்டு போக எங்க போனாலும் அங்க என்ன வச்சுக்கிட்டு இருக்கு எதுக்காக போனேன் இருக்கு எவ்வளவு நாள் இருப்பேன் ஒரு நாள் ரெண்டு நாள் வருவே திரும்பி எங்க தங்குறேன் இடம் எல்லாம் சௌரியமா இருக்கா கட் பண்ணிட்டான் இப்ப எங்க இருக்கானா திருவண்ணாமலைக்கு போயிருக்கான் என்னன்னா அது நாம மும்பை போயிட்டு வரதுக்குள்ள திருவண்ணாமலைக்கு போயிட்டானே இதுக்கு நாமே அவன மும்பை அழைச்சிட்டு போயிட்டு இங்க பரடா மகாலட்சுமி டெம்பிள் இங்க பரடா சித்தி விநாயகர் டெம்பிள் இருக்குன்னு காமிச்சிருக்கலாம் இனி மூலமா அவன் நாம கூட்டம் வருவானா அவன் நம்மள இழுத்துட்டு போவான் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போலாம் வாப்பா அவன சொல்லி பிரயோஜனம் இல்லம்மா ஒரே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் முன்னால போனபோ எங்க இருக்கான்னு தெரியாம தொவிச்சிட்டு இருந்தோம் இப்போ திருவண்ணாமலையில இருக்கேன்னு இன்பர்மேஷன் குடுக்கறாய் யாரையாவது போய் பாக்க சொல்லலாண்ணா எப்படி அவன் பிடி கொடுத்து பேசுறானு அத பத்தி பேசுறதுக்கு கூட கட் பண்ணி சொல்லிடுறான ஏன்னா என் பையன் எப்ப வருவா எப்படா திரும்பி கேட்டா அஞ்சு ஆறு வாரம் ஆகும் எங்கடா தங்கி இருக்கேன்னு கேட்டா விவரத்துக்கு பண்ணிட்டான் ஐயோ எங்க தங்குவான் அவன் கையில காசு ஏதாவது இருக்கா என்ன பண்ணுவான் அவன் தான் அந்த நினைப்பே நினைப்பேன் சித்தம்போக்கு சிவம்போக்கு அலைஞ்சிட்டு இருக்கான் சித்தம்போக்கு சிவம்போக்கு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன் அப்ப நான் என்ன சார் அர்த்தம் சித்தம் போக்கு शिवम போக்குன்னு நான் சித்தம் போக்கு शिवम போக்கு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன் அப்போ என்ன சார் அர்த்தம் அது இது பொதுவா சித்தர்களை பத்தி வந்த சொல்ல இதுன்னு சொல்றாங்க சார் அதாவது சித்தர்கள் போக்கு சிவன் போக்கு மாதிரி சிமன் போக்கு நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியும் அந்த மாதிரி தான் சித்தர்கள் போக்கும் அதை பார்த்து हेमंतர அவருடைய உடைய சக்தி அபரிபதனமானது சித்தர்கள் பத்தி வரலாறுல படிச்சா பிரமிطا இருக்கும் அவர்களுக்கு பல சக்திகள் இருந்தது இங்க இருந்துட்டே இருக்கிறப்போ இன்னொரு இடத்துல தோழ முடியும் திடீர்னு செவ்வொருக்குள்ள அப்படியே போக முடியும் கூடு விட்டு கூடு பாய முடியும் மிகவும் லகுவான ஒரு இதுவா மாறிட முடியும் தேகத்தை எடுத்துக்க முடியும் மிகவும் கனமான ஒரு தேகத்தை எடுத்துக்க முடியும் இப்படிலாம் பல விதங்களாக சித்திகள் இதெல்லாம் தான் சித்திகள் சாதனைகள் சொல்றோம் அதெல்லாம் அவங்க பண்ணிருக்காங்க பட் அதுலயே நின்னுள்ள அதுலயே நின்று இருந்தால் அவங்களுக்கு பெருமைத்திருக்காது அதுல இருந்து மக்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்தார்கள் அவர்கள் ஞானிகள் அந்த சித்தர்களைத்தான் சித்தம் போக்கு சிவம் போக்குன்றோம் பட் இதுலயே மூழ்கிடுறான்னு வச்சுக்கோங்க தனக்கு வேற இந்த மாதிரி வந்துடுறது ஏதோ தவத்தினாலேயோ பிரேயர்னாலயோ கிடைச்சிடுறது கிடைச்சப்பறம் அதுலயே சாட்டிஸ்பை ஆயிட்டா அவன் அதோட மேல போக மாட்டான் வெறும் ஒரு மெஜிஷியன் மாதிரி ஆயிடுவான் இது வந்து பாகவத பரமாத்மா இதை பத்தி சொல்றாரு அந்தாயான் வதந்தியேதா யுங்கேதோ யோகமுத்தமம் மயா சம்பத்தியமான அதாவது இந்த யோக சித்திகள் யோகத்தினால யோக முறைகளை அனுஷ்டிக்கிறதுனால ஒருத்தன் எனக்கு ரொம்ப நெருங்கி வந்துடுறான் ஆனால் அதனால கிடைக்கிற பவர்ஸ்லயே அவன் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டான் கூடாது ஏன்னா அதெல்லாம் காலக்ஷபம் காலத்து வேஸ்ட் அடிக்கிற விஷயங்கள் இந்த சித்திகள் அவன் நின்டக்கூடாதுன்றார் இது ராமகிருஷ்ண பரமஹம் சார் இதை பத்தி பேசியிருக்காரு எல்லாம் என்ன ஆகும் இந்த மாதிரி சக்திகள் ஒருத்தருடைய கர்வத்தை வளர்த்தரும் அதனால அவன் தனமும் கிடையாதுன்னு சொல்றான் அதனால அவன் ஞான நிலையை அடைய முடியாமல் போயிடும் அப்படின்னு அவரும் எச்சரிக்கை விடுறாரு கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த சித்திகள் விஷயத்துல இதுல பல சித்தர்கள் இருந்திருக்காரு ஏதோ ஒரு சித்தர் நட்டகளிடம் பேசுமோ அப்படின்னு சொல்லிருக்காரு இதான் பகுத்தறிவு அதான் என்ன போல இருக்கா அதுதான் சொல்றான் இதான் பகுத்தறிவு சரி வச்சுக்கோங்க உங்களுக்கு சந்தோஷம் தான் அவர் அப்படி அந்த அர்த்தத்தில் சொல்லல சும்மா அது நட்டைகள் பேசும்போது ஒரு வார்த்தையை வச்சுன்னு பேசக்கூடாது அந்த பாடல் அந்த சிவபாக்கிய சித்தர் அதை சொன்னவர் அந்த பாடல் இப்படி போறது நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புத்தம் சார்த்தியே சுற்றி வந்து முனமுனன்று சொல்லு மந்திரமேதடா நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டவும் கரிச்சுவை அறியுமோ அதாவது எப்படி ஒரு பாத்திரத்துல சமைக்கிற பாத்திரத்தில் போடுற கரண்டிக்கு வந்து அந்த ருசி தெரிய போறதில்ல அந்த மாதிரி விஷயம் இது நீ கல்ல நம்பி அதே சுத்தி சுத்தி வரைய கடவுள் எங்க இருக்கான் உன் உள்ள இருக்கா அப்படின்றது தான் உணர்வு மிக உயர்ந்த தத்துவம் எல்லாரும் இன்சிஸ்ட் பண்றது அதுதான் அகம் பிரம்மாஸ்மி நானே பிரம்மம் அப்படின்னு உபனிஷத் சொல்றது அதான் சிவவாக்கியர் வாக்கியர் அதனால அது உங்களுடைய பகுத்துறிவு அது ஆகாது இது ரொம்ப நம்பிக்கையினுடைய உச்சகட்டம் இது அவர் சுருகாட்சியர் சொல்லிருக்கிறது இப்படிதான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சிக்க வேண்டியது வரவரையா பார்க்க வேண்டியது அதுக்கு ஏதோ ஒரு வக்கரமா ஒரு அர்த்தம் வந்துருது இப்போ மனசுல அதனால இதெல்லாம் கரெக்டா பாக்கணும் யாரையாவது அனுப்பி குழந்தை இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன் எவ்வளவு வளையுறது இங்க புட்டாலயே எப்படா வருவேன்னு கேட்டா அக்கறைய பதில் சொல்ல வேண்டாம் எப்ப தோன்றதோ அப்ப வருவேங்கிறான் இப்படி விட்டேட்டியா பேசினா எப்படி சொல்லுங்க நான் எங்க குரூப் இல்லாம பேசுறேன் உன் புள்ள சொன்னதும் உங்ககிட்ட சொல்றேன் அவ்வளவுதான் அவனை தேடி எங்க நிலைய சொல்றேன் இன்னைக்கு ஒரு இடத்துல இருப்பான் நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்பான் திருவண்ணாமலை இருக்கான அங்க போனாலும் சிதம்பரத்துக்கு போயிருப்பான் பகவான் மேல பாரத்தை போட்டுருமா அவன் எப்படி திரும்பி வந்துருவான் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு கடவுளே குழந்தை நல்லபடியா திரும்பி வர வரைக்கும் நீக்கு பக்கு பக்குன்னு இருக்குமே தான் எல்லாம் கர்மாமா அனுபவிச்சு தானே ஆகணும் நீ கவலைப்படாதமா அவனுக்கு ஒண்ணும் ஆகாது அஞ்சாறு வாரத்துல வரையன் இருக்கானோ இல்லையோ வந்துருவான் அப்படி வரல என்ன ஏதாவது ஆக்சன் எடுப்போம் கவலை விடு ஒண்ணு ஆகாது இத பாருங்க நீங்க ரெண்டு பேரும் அசோக் பத்தி எந்த கவலையும் படாதீங்க போன மாசம் தான் எங்க கூட சிதம்பரத்துல இருந்து பேசினா அத சொல்லிட்டு போனா இங்க வந்த எங்காத்து கூட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எங்க இருந்தோ பேசலாம் ரொம்ப சௌக்கியமா இருக்கானா ஒண்ணும் கவலைப்படாதீங்க எங்காத்து கூட அடிக்கடி போன் பண்ணி பேசுவான் அம்மா நான் இந்த ஊர்ல சேமமா இருக்கேன் என்ன பத்தி ஒன்னும் கவலைப்படாதீங்கன்னு சரி குழந்தை அங்கதானே இருக்கான்னு நாங்க யாரையாவது அனுப்பினா ஆஹா அந்த ஊர்ல இருக்க மாட்டான் அதுக்குள்ள ஏதாவது பக்கத்து ஊருக்கு போயிடுவான் போல இருக்கு அவன் போன் பண்ணும் போது எப்படா வர கேட்டா ஒழுங்கா பதில் சொல்ல வேண்டாம் எப்ப தோன்றதா போவேன் என்ன பண்ணுவேன் ஊருக்கு போய் கேள்வி வாரம் ஆயிடுத்து